அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அதில். ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் பூசாமல், அது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அந்த வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான். ஆனால் நான் என்னையும் அவனை இந்த இதில் சம்மந்தப்படுத்துன்ற வகையில் இப்படி பேசுறது ரொம்ப மன உளைச்சலாக இருக்கேன் இந்த 2 நாளாக. அவன் மாமான்ற வார்த்தை சொல்ல மாட்டேன். நான் ஜாதி மதம் பார்த்து பழகுறவன் நான் கிடையாது. ஆனால் விசாரித்து பார்த்துங்க. கடைசி நேரம் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான். அவ்வளோதான். இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன், அங்கே சொல்லிட்டேன், அவ்வளோதான். இந்த அவனுக்கு கொஞ்சமாச்சும் உறுத்தணுன்றக்காக தான் நான் அதை சொல்கிறேன். ஆனால் கோர்ட்டே அன்னைக்கு ஹைகோர்ட்டு டைரக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அவனுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் அது யாருக்கு, ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என் உயிர் போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் இது நான் வந்தவொடனே தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடி ஆனாங்க, ஒரு சிலர் பயந்தவங்க கூட. ஆனால் இன்னைக்கு அவங்க பயப்படுகிற சூழ்நிலை உருவாகி இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னைய பற்றி கவலைப்படலை. நான் எல்லாம் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன். நான் அரசவோ மற்ற காவல்துறை உயர் அதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம், குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை. நான் அரசவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை. இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைவருக்குமே நன்றி. பாதுகாப்பு எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. ஆனால் அந்த இளைஞர்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க, கூடயே இருந்தவங்க அந்த சம்பவத்தில். அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸ் ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மனசு வெளியில் சொல்ல முடியல, அவங்களால பேசவே மாட்டுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க. அதை வந்து அவங்கள கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க.
இப்போ உங்களை எப்படி அதில் கொண்டு வந்தாங்க?
ப்ரொடக்ஷனும்
எந்த லிங்க்ல உங்களை அவங்க கொண்டு வராங்க?
சார் அது வந்து அவனுக்கு இது அவங்களுக்கு தெரியணுன்றக்காக நான் அந்த பேட்டி சொல்கிறேன். அவனுக்கு மனசு உறுத்தணும், அவனுக்கு இது தேக்கணும், இதை அதோட வாயை மூடணுன்றக்காக நான் சொல்கிறேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரியும், இங்கேருந்த ஒரு சில ரிப்போர்ட்டருக்கும் தெரியும். அவங்க தான் சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்க அண்ணே நீங்களே விசாரிச்சுக்கணே சொல்லிட்டேன். உண்மைன்னா நீங்கள் கேட்டுக்கங்கன்னே சொல்லியாச்சுங்க.
பர்டிகுலராக அந்த காவலர் ராஜாவோட சம்மந்தப்பட்ட ஆளுங்க உங்களை மிரட்டுறாங்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது காரணம்?
ஆமாம், அது உண்மைதான்.
மற்ற 6 பேர் கைதாயிருக்காங்க, அதுல பர்டிகுலர் ராஜா மட்டும் சொல்ல என்ன காரணம் இருக்கு?
ஏன்னா அந்த சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபுல்லாக அவங்கள சொன்னவங்க வந்து அவங்களோட சம்மந்தப்பட்டவங்கன்னா அவங்களோட கான்டாக்டில் இருக்கிறவங்க.
சக்தி இங்க பார்த்து கேமரா பார்த்து.
ஏன்னா நீங்கள் அவரோட மொபைல் ஹிஸ்ட்ரி நீங்கள் வாங்கி செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி நான் அதோட காவல்துறைக்கு திரும்ப ஒரு அழுத்தம் கொடுக்குறேன்.
ராஜாவுக்கு உங்களுக்கு
நீதிமன்றத்தில் கண்டிப்பாக அதை நான் சொல்லுவேன். அவரோட ஃபுட்டேஜை, அவரோட கால் ஹிஸ்ட்ரியை, ராஜான்ற ஒரு கால் ஹிஸ்ட்ரியை யார் யாருக்கு பேசினார், குற்ற பின்னணி உள்ளவங்களோட கால் ஹிஸ்ட்ரியை வாங்கி செக் பண்ணுங்க. என்னைய பற்றி யார்கிட்ட சொன்னாருன்றது விவரம் அதிலேயே தெரிய வரும். நான் அதை யார்கிட்ட சொன்னார்னு நான் சொல்ல விரும்பலை, அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இல்ல, நீங்க யார்கிட்ட சொன்னான்னு சொல்ல விரும்பல, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
நான் தான் அடிச்சு கொண்டாந்து விட்டேன்னு தான் சார் சொன்னாங்க. அதை தான் சொல்லிட்டேன் நான் ஆரம்பத்திலேயே. நான் தான் அடிச்சு கொண்டாந்து ஒப்படைச்சோம்னு சொல்லிட்டாங்க.
நீங்க ஒப்படைச்சிருந்தா நீங்களே வீடியோ எடுப்பீங்களா?
இல்லை இல்லை, அதான் அது தெரியும். நாங்கள் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. யார் அந்த பையனை ஸ்டேஷன் கூட்டு வந்தேன்னு கேட்டாங்க. கூட பணி புரிஞ்ச பையன், அன்னைக்கு கஸ்டடியில் இருந்த பையன் தான். அன்னைக்கு அந்த பையனை தான் அன்னைக்கு வந்து பைக்கில் ஏற்றிட்டு போகிறாப்புல ஸ்டேஷனுக்கு. நாங்கள் யாரும் ஸ்டேஷனுக்கு அவரை ஏற்றி கூட்டிகிட்டு போகல. அந்த அம்மா போக முடியுதுன்னு சொன்னால கூட்டி போய் விட்டாங்க, அவ்வளோதான். ஸ்டேஷனை காட்டுங்கன்னு சொன்னப்போ அங்கே டிரைவர் ஒருத்தர் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. அவரை ஏற்றுறதுக்கு நாங்கள் பைக் எடுத்துகிட்டு போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி இது எதுவுமே அவங்க திருப்புவனம் காவல் நிலையத்தில் நான் ஃபுட்டேஜை செக் பண்ணிவிட்டு நாங்கள் விசாரிச்சு சொல்கிறேன்னு அங்கே இருந்த சார்பு ஆய்வாளரும் சொல்லிட்டாங்க. நாங்கள் ஃபுட்டேஜை செக் பண்ணணும், வீடியோ ஆராயாமல் நாங்கள் இந்த நடவடிக்கை எடுக்க முடியாமல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க சார்ட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது.
காவல்துறை அதிகாரிகள்
டிஜிபி வந்து நீங்க பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, டிஜிபி பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க. பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட காவல்துறை தரப்புல இருந்து ஏதாவது பேசப்பட்டதா? பாதுகாப்பு தரப்புல சொல்லப்பட்டதா? யாருமே தொடரல, யாருமே தொடர்பு கொள்ளல,
யாரும் பண்ணல, யாரும் கால் பண்ணல, கேட்கல.
மெயில் எத்தனை மணிக்கு
28ஆம் தேதி ராஜா மிரட்டினதா கடிதத்துல சொல்லியிருக்கீங்க. அப்படி என்ன மிரட்டினாங்க?
அவர் நேரடியாக மிரட்டல சார். இப்போ நேரடியாக யாரும் இந்த மிரட்டல, சொல்லி விடுவாங்களா பார்த்துக்கிட்டு சொல்லுங்க அந்த மாதிரி.
அவர் சொல்றாருன்னு சொல்லுவாங்க. அவர் சொல்றாரு, காவல்துறை
உங்களில் ஒரு ரிப்போர்ட்டரே ஒருத்தர் சொன்னார், பேர் சொல்ல விரும்பல, அவருக்கே தெரியும். 4-5 பேர் அன்னைக்கு கூட இருந்தாங்க ஆஃபீஸில். அவங்கள்ட்டே சொன்னேன், அவங்கள்ட்ட நேரடியாக தான் பேசினேன். என்ன யார் சார் சொன்னானே, நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன்.
இல்ல காவல் நிலையம் அந்த பேட்டி எடுத்தீங்களா? அந்த பேட்டி அந்த வீடியோ எடுத்தீங்களா? அந்த வீடியோன்ற போது
கேளுங்க, கை நீட்டாம கேளுங்க.
நீங்க முன்னாடி போய் உங்களை மாதிரி மற்ற சாட்சிகளுக்கும் அந்த நீங்க சொல்ற மாதிரி இப்போ அவங்க அஜித்தோட கூட்டிட்டு போன மற்ற சாட்சிகளுக்கு மிரட்டல் இருக்குதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா எனக்கே அப்படி இருக்குன்னா அந்த பசங்க இன்ன வரைக்கும் பயத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் நவீனோட குடும்பத்துக்கு உரிய பாதுகாப்பு முன்னாடி, இப்போ நவீன் முன்னாடி இருந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால அவருக்கு அந்த அதோட மனநிலை குறையாத அளவுக்கு அவருக்கு உரிய பாதுகாப்பு.
உங்க ஸ்டாண்ட்ல இறுதி வரைக்கும்
என்னைய பத்தி நான் கவலைப்படலை. அந்த பசங்க அவங்க நம்பி வந்துட்டாங்க. அவங்க அந்த பையனை கூட இருந்து பயணிச்ச பையன் என் கண்ணு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லியிருக்கான், நாங்களும் சொல்லியிருக்கோம். அதுல ரொம்ப பயந்து போயிருக்காங்க அந்த பசங்க எல்லாருமே. நானும் தான் என்னால் தூக்கம் வரல எனக்குலாம். நீதி கேட்டு ஒரு நீதி தெய்வத்தை, நீதி வழங்கக்கூடிய தெய்வமாக தான் இங்கே மடப்புரம் காளியம்மன் இருக்காங்க. அங்கேயே ஒரு விஷயம் நடந்துச்சு, நீதி அநியாயமாக நடந்துருச்சுன்றதை தான் என்ன வரைக்கும் என்னால் ஏற்றுக்கிற முடியல. அதை ஒரு மன கஷ்டம் ரொம்ப இருந்துச்சு. அவனை காப்பாற்ற முடியலன்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கு.
அந்த சம்பவம் அந்த சம்பவத்தை வீடியோ எடுத்தீங்களா? அந்த வீடியோ வந்து 30 செகண்ட் தான் எடுத்திருக்கீங்க. அதற்கு மேல அங்க இருந்து நீங்க பாத்தீங்களா? 30 செகண்டுக்கு மேல என்னென்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா?
உடனே வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு நான் திரும்ப என்ன உள்ள ஒருத்தவங்க வர மாதிரி இருந்துச்சு. அந்த பக்கம் பின்னாடி வாசல் நான் டக்குன்னு கட் பண்ணிட்டு
சக்தி சக்தி
சக்தி அந்த மிளகாய் பொடி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க, அது பாத்தீங்களா?
சார் அதெல்லாம் நான் கூப்பிட்டு சொல்றேன். அதெல்லாம் நடந்தது அவங்களுக்கு தெரியும். அது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு தெரியும், வாங்கிட்டு வர சொன்னவங்க யாரு
சார் ஒரு நிமிஷம் தலைவர் மன்னிச்சுங்க. மாவட்ட நீதிபதி அவர்கள் தலைமையில விசாரணை போயிட்டு அது பத்தி இப்போதைக்கு பேச
ப்ரோ, இப்ப உங்களுக்கு பாதுகாப்பு
சார் ஒரு நிமிஷம், ஒரு சப்மிட் பண்ண வரேன். நேற்று இரவு வந்து Sathiswaran தன்னோட மெயில்ல இருந்து டிஜிபிக்கும் ரெஜிஸ்ட்ரார் அவர்களுக்கும் ஐஜிக்கும் கொடுத்துருக்குறாங்க. மிக மிக முக்கியமான விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம். ஐயா லார்ட்ஷிப் வந்து எஸ்எம்ஜே அவர்கள் ஆர்டர்லேயே சொல்லியிருக்காங்க, state shall ensure the protection of the eye witnesses சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல என்ன உத்தரவுங்க வேணும்? கொடுத்த 1ஆம் தேதி வந்து 3 மணிக்கு ஐயா கொடுத்தாங்க. இது வரைக்கும் எந்த ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு பத்திரிகையாளருக்கே தெரியும். சரி, இது சம்பந்தமா பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை யாருக்கும் தெரியும்.
நீதிபதி இது சம்பந்தமா நேற்று சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம். ஐயா வந்து என்கொயரி ஆஃபீஸர் தான். ஐயா மற்ற உத்தரவுகள் போவதற்கான அதிகாரம் வந்து ஐயாவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது கன்ஃபார்ம் இல்லை.
பாதுகாப்பு கொடுக்காத பட்சத்தில் கோர்ட் நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? திரும்ப
Contempt of court, it is contempt of court.
போறீங்க?
எஸ், கொடுப்பாங்கன்னு நாங்க உறுதியா நம்புறோம்.
அப்படி இல்லைன்னா நீங்க
கொடுக்குறாங்க, நாங்க உறுதியா நம்புறோம்.
கொடுக்காத பட்சத்துக்கு நீங்க கோர்ட்
கோட்டை நாட இருக்கிறோம். நாளைக்கு நாங்க கண்டிப்பா
சார் இப்ப எல்லா சாட்சிகளுக்குமே சக்தீஸ்வரன்
சார் எல்லா சாட்சிகளும் போடணும் சார். சார் எல்லாருமே வந்து அக்யூஸ் எல்லாம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ், ஸ்பெஷல் டீம் அப்படின்னா பயப்படுவாங்க. உள்ளூர பயம் இருக்கும் இல்லையா?
ஸ்பெஷல் டீம்ன்றதோட உங்களுக்கு நிறைய அக்யூஸ்ட் நிறைய பேர் பழக்கம் இருக்கு, நிறைய விஷயம்.
அன்அஃபிஷியலாக ஏதோ நடந்துருமான்னு பயப்படுறாங்க சார். ஒரு கார் ஒட்டி வந்தா கூட வந்து இப்போ மனசுல அச்சம் இருக்கு, இந்த கார் வந்து நம்மளை அடிச்சிருமோ அப்படின்ற அச்சம்.
நம்ம பணியாளர் ஒருத்தர் ஒரு இடத்துக்கு ஊருக்கு கிளம்பி விசாரணைக்கு வந்துருக்கு.
என்கொயரி முடிச்சுட்டு நாங்க
சார் ஒரே இந்த ரிப்போர்ட்னு சொன்னீங்கல்ல, அவங்க என்ன மாதிரி உங்கள்கிட்ட சொன்னாங்க?
இல்லை, நீங்கள் தான் அடிச்சு கொடுத்தீங்கன்னா.
இல்லை, அதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான விஷயம். இவர் வந்து சாட்சி சொல்றதுல இருந்து டிவியேட் பண்றதுக்காக தான் இப்படி பண்றாங்கிறத நாங்கள் உறுதியா நம்புறோம். சாட்சி சொல்றதுல இருந்து டிவியேட் பண்ணணும் அப்படின்றதான் அந்த மாதிரி வந்து கெட்ட நோக்கத்துல பறந்து இருக்காங்க.
உங்களுக்கு உயிருக்கு
இது வரைக்கும் என்ன நடந்துருச்சுன்றத விசாரணையில நான் சொல்றேன். அஜித்குமாருடைய மரண விசாரணையில உத்தரவு போட்ட நிமிஷத்துல இருந்து மாவட்ட நீதிபதி அவர்கள் ரொம்ப முறையா ஜென்யூனா விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் 4 சாட்சி விசாரிச்சிருக்கிறாங்க. அதனால அவங்க விசாரணை போயிட்டு இருக்குது. எல்லா டாக்குமெண்ட்டையும் ஐயா வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிட்டாங்க. இப்பயும் சாட்சி விசாரணை போயிட்டு இருக்கு. அதனால நம்ம அந்த இது சம்பந்தமா நம்ம பின்னாடி
உங்களுக்கோ உங்க குடும்பத்தினருக்கோ மற்ற சாட்சியினருக்கோ உயிருக்கு ஆபத்து இருக்குன்றத நீங்க நினைக்கிறீங்க? உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு பயப்படுறீங்களா?
பெட்டிஷனாவே கொடுத்துருக்காங்க சார்.
நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். என்னைய பத்தி நான் கவலைப்படல.
இப்போ சக்தியோட விசாரணை முடிஞ்சுது.
பாதுகாப்பு கொடுக்கணும்.
தனியா வாங்கிக்கோங்க.
கோரிக்கை மட்டும் சொல்லி.